தற்போது கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல் குறித்து rahul gandhi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவத்தை எண்ணி பெருமை கொள்வதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய ராணுவத்திற்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கேவும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் தலைமை செய்தியாளர் எழிலரசன். எழில், தற்போது இந்திய ராணுவத்தின் பதிலடி குறித்து எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi பெருமிதம் தெரிவித்திருக்கிறார், கார்கேவும் பாராட்டு தெரிவித்திருக்கிறார். இது பற்றின விரிவான தகவல்கள் என்ன?
அதாவது பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா நேற்று நள்ளிரவு 1:45 மணி அளவில் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதியில் உள்ள தீவிரவாத முகாம்களின் மீதும், அது மட்டுமல்ல தீவிரவாத முகாம்கள் மற்றும் தீவிரவாதிகள் பயிற்சி எடுக்கிற மையங்கள் மற்றும் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட இடங்களெல்லாம் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 9 இடங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதில் 26 பயங்கரவாதிகள் சுட்டு, அதாவது அந்த தாக்குதல்ல உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மற்றும் அவர்கள் தொடர்புடைய 60 பேர் காயமடைந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது இந்திய முப்படைகளும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. இந்திய பாதுகாப்புத்துறை இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் ஏற்கனவே நமது நாட்டு குடிமக்களை பறிகொடுத்து விட்டு தவித்துக் கொண்டிருக்கிற நமது நாட்டு மக்களுக்கு ஒரு ஆறுதல் செய்தியாக நமக்கு கிடைத்திருக்கிறது. கணவன்மார்களை இழந்து தவிக்கிற அந்த பெண்களுடைய கண்ணீருக்கு நீதி கொடுக்கும் வகையில, நீதியை பெற்றுத்தரும் வகையில இந்த தாக்குதலை நமது முப்படைகளும் சேர்ந்து நடத்தியிருக்கிறார்கள். இது மிக துல்லிய தாக்குதலாக அதிநவீன தொழில்நுட்பம் கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த தாக்குதல் தீவிரவாதிகளுக்கு எதிரான தாக்குதல் என்பதை இந்திய முப்படைகளும் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறது. இதற்கு ஒட்டுமொத்த தேசமும் தற்போது இந்த தாக்குதலை வரவேற்று பாராட்டி கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில மக்களவை எதிர்கட்சி தலைவரும் அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் மூத்த தலைவருமான rahul gandhi இந்த தாக்குதலை வரவேற்றிருக்கிறார். அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், நமது நாட்டினுடைய இந்த முப்படைகளுக்கும் என்னுடைய இந்த தாக்குதலை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன், proud of our armed force, Jai Hind என்று அவர் தனது சமூக வலைதளத்தில் இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே இந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாக நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில பல்வேறு கட்ட ஆலோசனைகள் நடத்தப்பட்டது. அதில் முப்படை தளபதி எல்லாம் தொடர்ந்து அழைக்கப்பட்டு ஆலோசனை நடந்து வந்தது. இந்த ஆலோசனையின் போது குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற rahul gandhiயையும் அழைத்து பிரதமர் மோடி அவர்கள் ஆலோசனை நடத்தினார். ஒருவேளை போர் நடக்கும் பட்சத்துல அதற்கு நாட்டு மக்களுடைய ஆதரவும் தேவை, எதிர்கட்சிகளுடைய ஆதரவும் தேவை என்ற அடிப்படையில இந்த பிரதமர் மோடி அவர்கள் rahul gandhi அழைத்து நேரடியாகவே ஆலோசனையை நடத்தியிருந்தார். அதையெல்லாம் நாம் பார்த்து கொண்டிருந்தோம். அப்பொழுது rahul gandhi அவர்கள் என்ன தெரிவித்திருந்தார் என்றால், தீவிரவாதிகளுக்கு எதிராக எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும், ராணுவ நடவடிக்கைகளுக்கும் எதிர்கட்சியின் சார்பில் நாங்கள் முழு ஆதரவை நாங்கள் அளிக்க தயாராக இருக்கிறோம். தீவிரவாதிகள் மீது நிச்சயம் தாக்குதல் நடத்த வேண்டும். நமது நாட்டு குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மிக கொடூரமாக தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். எனவே அதற்கு நிச்சயம் நாம் பதிலடி கொடுத்தே ஆக வேண்டும். எனவே மத்திய அரசு எடுக்கிற அனைத்து பாதுகாப்பு மற்றும் தாக்குதல் நடவடிக்கைகளுக்கும் எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில நாங்கள் முழு ஆதரவு அளிக்கிறோம் என்று தெரிவித்திருந்திருக்கிறார். எப்போதுமே இது இந்தியாவினுடைய தொன்று தொட்டு இருக்கிற ஒரு வாடிக்கை வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு ஒரு இன்னல் நேர்ந்து விட்டால் அதற்கு, அது மட்டுமல்ல, இந்தியாவுடைய இறையாண்மையை பாதுகாப்பதில் கட்சி பாகுபாடின்றி, கட்சி வேறுபாடின்றி அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரலில் குரல் கொடுப்பதுதான் இந்திய தேசத்தினுடைய தனிச்சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் rahul gandhi அவர்கள் ஏற்கனவே பிரதமர் மோடியை நேரில் சந்தித்து இந்த தாக்குதலுக்கு, இந்த கொடூரத்திற்கு, தீவிரவாத செயலுக்கு, தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. எனவே நாடு எடுக்கிற எல்லா முடிவுகளுக்கும் காங்கிரஸ் கட்சி ஒத்துழைப்பு வழங்கும், எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராக இருக்கிறேன் என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலைமையில்தான் நமது முப்படைகளும் நேற்று இந்த தீவிரவாத முகாம்களின் மீது நள்ளிரவு நடத்தியிருக்கிற இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நடவடிக்கைக்கு, இந்த வீரதீர நடவடிக்கைக்கு, இந்த தொழில்நுட்ப ரீதியிலான இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை எதிர்கட்சி தலைவரும் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவருமான rahul gandhi அவர்கள் வரவேற்றிருக்கிறார். நீங்கள் சொன்னது போல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், மூத்த தலைவராக இருக்கிற, தேசிய தலைவராக இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கேவும் அதை வரவேற்றிருக்கிறார். இப்படி எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த நாடு எடுத்திருக்கிற, ராணுவம் எடுத்திருக்கிற இந்த வீர தீர செயலுக்கு வரவேற்பு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, நமது பாதுகாப்புத்துறை செயலாளர் மற்றும் அது மட்டுமல்ல, நாடு பல்வேறு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்க இருக்கிறது. ஏனென்றால் அடுத்ததாக அமைச்சரவை கூட்டம், கேபினெட் மினிஸ்டர்ஸ் கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து பிரதமர் மோடி முக்கிய அதிகாரிகளை, ராணுவ தளபதிகளை அழைத்து பேச இருக்கிறார். இனி பாகிஸ்தான் ஒரு தாக்குதல் நடத்தும் பட்சத்துல அதை நாம் எப்படியெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து அடுத்தடுத்த ஆலோசனைகள் நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்தது போல ஒட்டுமொத்த மாநிலங்களிலும் ஒட்டுமொத்த தேசத்திலும் தேசிய அளவில் பரந்துபட்ட ஒரு ட்ரில்லை, அதாவது அவசர கால பாதுகாப்பு ஒத்திகையை நடத்துவதற்கு எல்லோரும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்தியாவினுடைய ஒரு சாதுரியத்தை அனைவரும் பாராட்டுகிறார்கள். ஒருபுறம் நாட்டு மக்களை இந்த ட்ரில்லில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுத்து விட்டு, பாகிஸ்தானை மறுமுறையில் இவர்கள் தாக்கி இருக்கிறது நம்முடைய முப்படைகளும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பாகிஸ்தானை முழுவதுமாக அதனுடைய கவனத்தை திசை திருப்பிவிட்டு இந்த தாக்குதலை முப்படைகளும் செய்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியா எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் என்பதை கணித்துக் கொண்ட பல தீவிரவாதிகள் முகாம்களை காலி செய்துவிட்டு சென்று விட்டார்கள். இந்த நிலைமையில இப்போதெல்லாம் யார் ஆக்டிவாக இருக்கிறார்களோ, அந்த ஆக்குபைடு காஷ்மீர் இருக்கிறது அல்லவா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற அந்த காஷ்மீர் பகுதியில எந்த தீவிரவாத முகாம்கள் எல்லாம் இப்போது செயல்பாட்டில் இருக்கிறதோ அதையெல்லாம் நமது உளவுத்துறையின் மூலமாக தகவல்களை சேகரித்து அதன் அடிப்படையில இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்கிறார்கள். ஒருவேளை இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு, இது ராணுவத்தின் மீது நடத்தப்பட்ட ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அந்த நாட்டு அரசு பொய்யான தகவல்களை பரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்து பாகிஸ்தானுடைய ஊடகங்களும் பாகிஸ்தானும் தொடர்ந்து செயல்பட்டு வருகிற நிலைமையில இந்தியா இந்த தாக்குதல் நடத்திய அடுத்த நொடியில் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு தீவிரவாதிகளுக்கு எதிராக நாங்கள் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறோம், நாங்கள் பொதுமக்கள் மீதோ அல்லது இராணுவத்தின் மீதோ தாக்குதல் நடத்தவில்லை, இந்த தாக்குதல் பாகிஸ்தான் நாட்டுக்கு எதிரான தாக்குதல் அல்ல, பாகிஸ்தானை மையமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற தீவிரவாதிகளுக்கு எதிராக எடுத்திருக்கிற தாக்குதல் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதனால்தான் அமெரிக்கா, ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு சர்வதேச நாடுகளும் இந்த தீவிரவாத வேரறுப்பு நடவடிக்கையை இந்தியா எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தாக்குதலை எல்லா சர்வதேச நாடுகளும் பார்ப்பதாக நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்ல, ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு சர்வதேச நாடுகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்தியா தீவிரவாதிகளுக்கு எதிராக எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்ப இந்தியா தீவிரவாதிகளுக்கு எதிராக இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை நடத்தி இருக்கிறது. அதில் முழுக்க முழுக்க தீவிரவாதிகளே கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அதனால்தான் rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், மாநிலங்களவையினுடைய தலைவராக இருக்கிற rahul gandhi அவர்கள், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற rahul gandhi அவர்கள் நமது முப்படைகள் எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கையை வரவேற்றிருக்கிறார். தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதை அவர் வரவேற்றிருக்கிறார். இன்னும் அடுத்தடுத்து நமது நாடும் நமது இராணுவம் எடுக்கிற எல்லா நடவடிக்கைகளுக்கும் காங்கிரஸ் கட்சி ஆதரவு கொடுக்கும் என்பதை அவர் ஏற்கனவே தெளிவுபடுத்திவிட்டார். எனவே ஒட்டுமொத்த தேசமும் இப்போது தீவிரவாதிகளுக்கு எதிராக எடுத்திருக்கிற இந்த நடவடிக்கையை நம் நாடு வரவேற்றிருக்கிறது. எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வரவேற்றிருக்கிறார்கள். அப்படி என்று பார்த்தால் அனைவருடைய நோக்கமும் தீவிரவாதத்தை வேறறுக்க வேண்டும் என்பதில் குறியாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இதே வேகத்தில் நாம் சென்றால் நமது நாடு, நமது வியூகங்கள் முன்னெடுத்து செல்லப்பட்டால் நிச்சயம் தீவிரவாதம் வேறறுக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பூர்ணிமா.